காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு பெரியவர் வாயிலாக மந்திரங்கள் பற்றிய ஒரு சிறு சிந்தனை. நான் இந்த நிகழ்ச்சியில் இதற்கு முன்பே கூட மந்திர உபதேசம் பற்றி நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். அதாவது நமக்கெல்லாம் வந்து மனசுக்குள்ளே ஸ்தோத்திரங்கள் தெரிந்திருக்க வேண்டும். முருகன் என்று சொன்னால் ஒரு கந்த சஷ்டி கவசம், பிள்ளையார் என்று சொன்னால் ஒரு விநாயகர் அகவல், விஷ்ணு என்று சொன்னால் விஷ்ணு சகசரநாமம், சிவன் என்று சொன்னால் ருத்ரம். இப்படி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு துதி இருக்கிறது. அதைத்தான் ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோம். அந்த தெய்வத்தை பாத்திர மாத்திரத்திலே அந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி மனமானது வணங்க வேண்டும். நமக்கு எல்லா தெய்வங்கள் சார்ந்தும் ஒரு ஸ்தோத்திரம் தெரியும் என்று சொன்னால் நம் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப பலமானதாக, நாம் வழிபட்டு முடிப்பதற்கே ஒரு முப்பது முப்பத்தைந்து நிமிடம் தேவைப்படும். ஒரு நாளின் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தூங்க, சாப்பிட, அரட்டை அடிக்க என்று எவ்வளவோ நேரங்களை செலவழிக்கிறோம். அதுல பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனைக்குள்ளே மனசுக்குள்ள பூஜை, அந்த பூஜையின் போது மந்திர உபாசனை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு அரை மணி நேரம் தினந்தோறும் ஒதுக்கி செலவு செய்வது அப்படிங்கிறது மிக உயர்ந்த மனநலனை நமக்கு அளிக்க வல்லது. ஏன்னா இந்த உலகம் ஜடமாக தோன்றிவிட்ட நிலையில் உயிர்கள் தோன்றுவதற்கு முன்பாக தோன்றியது சப்தம். இதை நம் மதம் அறுதியிட்டு சொல்லுகிறது. சப்த பிரபஞ்சம்தான் முதல்ல தோன்றியது, அப்புறம்தான் மற்ற எல்லாம். இன்றைக்கும் ஆகாசத்தில் சப்தம் அப்படிங்கிறது அழியாமல் அப்படியே இருக்கிறது. சப்த ஒரு புரட்சி, விஞ்ஞானம் கூட இன்றைக்கு மிகப்பெரிய சப்த புரட்சியைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து காற்றில் அலைவரிசை வடிவில் கோடிக்கணக்கான பேர் தங்களுக்குள் கைபேசி மூலமாக, தொலைபேசி மூலமாக, பல கருவிகள் மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறுக்கும் நெடுக்குமாக கோடிக்கணக்கான பேருடைய சப்தம் போய் வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆகாசம் முழுக்க சப்தம் நிரம்பி இருக்கிறது. ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நான் சொல்லும் பொழுது எங்கெல்லாம் யாரெல்லாம் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்கிறார்களோ அவர்களோடு எனக்கு ஒரு தொடர்பு உண்டாகிறது. அது மட்டுமல்ல, ஆதியில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை யார் சொன்னாரோ அவருடைய சப்தத்தோடு இந்த சப்தங்களெல்லாம் ஒன்றாக போய் சேருகிறது.
அப்போ சப்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்வதற்கு மந்திர உபாசனை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு மாயா கருவியாகவே பயன்படுகிறது. அதனாலேயே பெரியவர் வந்து நிறைய மந்திர உபதேசங்கள் செய்திருக்கிறார். மந்திரம் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப பேருக்கு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மரியாதைக்குரிய தன்மையை காட்டிலும் அதை வந்து மிஸ்ட்ரியாக, அது ஏதோ அது ஒரு வேண்டாத ஒன்று, பயமுறுத்துகிற ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் முதல்ல நினைக்கிறாங்க. மந்திரவாதி அப்படின்னு ஒரு வார்த்தை, மந்திரவாதின்னு சொல்லிட்டாலே அவனை மதிப்பா நினைக்க முடியல. அவன் வந்து தம் மந்திரத்தை வைத்துக்கொண்டு நம்ம ஆட்டி படைப்பான், அடிமைப்படுத்துவான் அப்படின்னு ஒரு எண்ணம். அப்புறம் அதை தொட்டு அப்படியெல்லாம் செய்ய முடியாது, அதெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானபூர்வமாக ஒரு பார்வை. ஆனா அதற்கு எந்த மதிப்பும் மரியாதையும் இல்லை. ஆனால் பெரியவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ள மறந்து விடாதபடி மந்திரங்கள் இருக்கும் பொழுது நம்ம சப்த பிரபஞ்சம், நமக்குள்ள இருக்கக்கூடிய சப்த பிரபஞ்சத்துல மந்திரங்கள் வந்து ஒளிக்கு சமமானவை. ஒரு அணையாத ஒளி எப்பொழுது இருந்தபடியே இருக்கும். குறிப்பாக சிறு வயசிலேயே நாம் பல மந்திரங்களை பாராயணம் செய்ய கற்றுக்கொண்டு விடுவது ரொம்ப நல்லது. நான் கூட சிறு வயசுல நிறைய மந்திரங்கள் சொல்லுவேன் புஸ்தகங்களை வைத்துக்கொண்டு. அவைகளெல்லாம் எனக்கு இப்பொழுதும் மறக்கலை. பள்ளிக்கூடத்துல வந்து காலையில் பிரேயர் ஹாலில் எங்கள் பள்ளிக்கூடத்துல வந்து தினந்தோறும் மந்திரம் சொல்லி வழிபடுவது வழக்கம். சேலத்துல பாரதிய வித்யாலயா உயர்நிலை பள்ளியிலே தான் நான் படித்தேன். காலையில எல்லாரும் மாணவர்கள் மைதானத்துல அணிவகுத்து வகுப்பு வாரியாக பிரிந்து நிற்கும் பொழுது, அப்பொழுது தலைமை ஆசிரியர் முன்னிலையில அன்றைய இறைவணக்கம் தொடங்கும். அந்த இறைவணக்கத்தின் பொழுது வித்யாவந்தம் யசஸ்வந்தம் லக்ஷ்மிவந்தம் ஸ்ரீ மாம் குரு ரூபம் தேகி ஜெயம் தேகி யசோ தேகி திசோ ஜெகி என்று சொல்லப்படுகிற மந்திரத்தையும், யாகுந்தேந்து துஷாரகாரதபளா யாசூப்ர வஸ்திராவிரதா என்கின்ற சரஸ்வதி துதியையும் நாங்கள் மாணவர்கள் தவறாமல் சொல்லுவோம். பொதுவாக எல்லா கல்வி கேந்திரங்களிலேயும் இப்படி மந்திரம் சொல்லி வழிபாடு செய்வது வழக்கம். பாருங்க, கிட்டத்தட்ட என்னுடைய பள்ளிக்காலம் அப்படிங்கிறது வந்து அறுபது ஆண்டுகளுக்கு முன்பே முடிந்து விட்டது, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே முடிந்து விட்டது. ஆனாலும் என்னுடைய இளம் பிராயத்தில் நான் சொன்ன அந்த மந்திரம் என் மனசுக்குள்ள அப்படியே ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது விளக்கு போல. அதைத்தான் பெரியவரும் குறிப்பிடுகிறார். மந்திரங்கள் மனசுக்குள்ள அப்படியே தங்கி இருக்கணும், மந்திரத்திற்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு அப்படிங்கிறார். அதற்கு அவர் வாழ்க்கையில சாட்சியாக ஒரு சம்பவம்.
மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவர் எத்தனையோ மருத்துவர்கள் கிட்ட போயிட்டும் வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. அடுத்தது மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் போகின்ற ஆலயங்களுக்கெல்லாம் அவர் அழைத்து செல்லப்படுகிறார். கேரளாவில் சோட்டானிக்கரை, தமிழ்நாட்டில் குணசீலம், இப்படி பல ஸ்தலங்களுக்கு சென்று வந்தும் அவருக்கு குணமாகல. பித்து பிடித்ததை போல மோட்டு வலையை பார்த்து கொண்டே நின்று கொண்டிருப்பார். அவரை சாப்பிட வைப்பது, அவரை வந்து தூங்க வைப்பது எல்லாமே ரொம்ப பெரிய கடினமான ஒன்றாக இருக்கிறது. அவர் ஒரு பெரிய வேத வித்தகர். அப்படிப்பட்டவரை அழைத்து கொண்டு பெரியவர்கிட்ட வந்து ஏன் எதனால் இவருக்கு இப்படி ஆனதுன்னு தெரியல. மருத்துவர்கள் பரிசோதனை செய்து பார்த்துவிட்டு எங்களால் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல என்று சொல்லுகிறார்கள். எங்களுக்கு ஏதாவது துர்சக்தி, கெட்ட சக்தி பிடித்து கொண்டு இப்படி ஆகிவிடத்தோ என்றும் தோன்றுகிறது என்று பலவாறாக பேசும் பொழுது பெரியவர் வந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியுமா என்று கேட்கிறார். கேட்டுவிட்டு அதிலே நான்கு வரிகள், ரோகார்த்தோ முச்சியத்தே ரோகாத் பத்தோ முச்சியத பந்தனாத் பயான் முச்சியத்தே பீதாஸ்து முச்சியே தாபன்ன ஆபதக அப்படிங்கிற அந்த வரிகள். ரோகார்த்தோ முச்சியத்தே ரோகாத், ரோகம் என்று சொல்லப்படுகிற வியாதியை குறிப்பிடுகிற வரி ரோகார்த்தோ. இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளணும். இந்த நான்கு வரிகளை மட்டும் அவர்களை மட்டுமல்ல, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை மட்டுமல்ல, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அவ்வளவு பேரையும் பாராயணம் செய்ய சொல்லுகிறார். நிற்காமல் சொல்லுங்கள் அப்படிங்கிறார். மொத்த கூட்டமே அந்த மந்திரத்தை சொல்ல தொடங்குகிறது. அப்படி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய வலுவான ஒருவரை அழைத்து அந்த பெரியவருடைய தலையில ஓங்கி ஒரு குட்டு குட்ட சொல்லுகிறார். தயங்கினாலும் பயப்படாத, தைரியமா குட்டு என்று சொல்லுகிறார். மந்திரம் ஒரு பக்கம் ஒலித்து கொண்டே இருக்க இவர் ஓங்கி தலையிலே குட்டின மாத்திரத்தில் ஏதோ தூக்கத்தில் இருந்து எழுந்திருப்பவர் போல அவரும் எழுந்திருந்து அதற்கு பிறகு தான் பெரியவர் எதிரில் நின்று கொண்டிருப்பதை பார்த்து அவருக்கு வணக்கம் தெரிவித்து, நான் எப்படி இங்கே வந்தேன், என்னை யார் கூட்டிக் கொண்டு வந்தார், எனக்கு என்ன நடந்தது என்றெல்லாம் அவர் கேள்வி கேட்டு அதற்கு பிறகு அவர் குடும்பத்தவர்கள் சொல்லுகிறார்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தீர்கள், பேச்சே இல்லை, இங்கே அழைத்து வந்தோம், இப்பொழுது உங்களுக்கு சரியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் காரணம் பெரியவர் தான் என்று சொல்லும் பொழுது பெரியவர் சொல்லுகிறார், இல்லை, நான் வழியை காட்டின கைகாட்டி மரம் போன்றவன். கைகாட்டி மரமே எங்கேயாவது கூட வருமா? வராது. நீங்கள் சொன்ன அந்த மந்திரம், அதனுள் இருக்கக்கூடிய சப்தம், அந்த சப்த ஒலி ஒரு பக்கம், அதே நேரத்துல சிரசில் சகசிராரத்தில் வர்ம ரீதியாக ஒரு அடைப்பு இருக்கக்கூடும் அப்படின்னு நான் நினைத்தேன். இந்த சப்தம் உள்புகுந்து கொண்டிருக்கும் பொழுது மேலே ஓங்கி தட்டவும் ஒரு அடைப்பு நீங்கி பழைய நினைவுகள் எல்லாம் வந்துவிட்டது. இது வந்து ஒரு வகையில வைத்தியம்.
நான் முயற்சி செய்து பார்த்தேன், உங்களுக்கு நல்ல நேரம், இறைவனுடைய அருள், இத்தனை காலம் கஷ்டப்படணும்னு இருக்கு, இப்பொழுது அது தீர்ந்து விட்டது, இப்பொழுது இனிமேல் சேமமாக எல்லோரும் நன்றாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வைக்கிறார். இது பெரியவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவம் மந்திரங்கள் நான்கு வரி மந்திரமாக இருந்தாலும் அந்த மந்திரங்களுக்கு அதற்குள் இருக்கக்கூடிய ஒலிக்கற்றைகளுக்கு எத்தனை சக்தி இருக்கிறது என்பதை நமக்கு சொல்லுகிறது. ஆகையினால நம் மனத்தை நாம் மந்திரங்களால் நிரப்புவோம், அந்த மந்திரங்களை துதிப்போம், சொல்வோம், எப்பொழுதும் மனதை ஒளியோடு வைத்துக் கொள்வோம். அதற்குத்தான் அவைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பது இதன் மூலம் தெரிய வருகிற ஒரு பெரிய உண்மை இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.